அல்லாஹு தாலா இப்பூமிக்கு தன் பிரதிநிதியாக மனிதனை படைத்தான். படைப்பதற்கு முன்பாக வானவர்களிடம் மனிதனை படைக்கப் போகிற விஷயத்தை தெரியப்படுத்தினான். அதற்கு மலக்குகள், யா அல்லாஹ், நாங்கள் உன்னை புகழ்ந்து கொண்டும் துதிபாடி கொண்டும் இருக்கிறோம். அப்படி இருக்க பூமியில் குழப்பம் செய்து இரத்தத்தை ஓட்டும் ஒரு சமூகத்தையா படைக்கப் போகிறாய் என ஆதங்கத்துடன் கேட்டார்கள். காரணம், மலக்குகள் தங்கள் மத்தியில் நம்மை விட சங்கையான அதிகம் அறிந்த ஒரு படைப்பை அல்லாஹ் நிச்சயமாக படைக்க மாட்டான் என கூறிக்கொண்டிருந்தார்களாம். அதற்கு அல்லாஹ், நான் படைக்கப் போகும் மனிதன் என் பிரதிநிதி. பூமிக்கு பிரதிநிதியாக வருபவர் பூமியில் உள்ள வஸ்துக்களின் பெயர்களை தெரிந்திருக்க வேண்டும். அவைகளை என் பிரதிநிதிக்கு கற்றுக் கொடுத்துள்ளேன். அந்த ஞானம் உங்களுக்கு இல்லை. அந்த ஞானத்தின் மூலம் மனிதன் உங்களை விட உயர்ந்து விட்டான் என்றான் அல்லாஹ். மலக்குகளும் மற்ற அத்தனை படைப்புகளும் அல்லாஹ்வை துதிபாடத்தான் செய்கின்றன. ஆனால் அல்லாஹ்வை அறியும் ஆற்றல் தரப்பட்டவன் மனிதன். அது மட்டுமல்ல, மலக்குகள் பாவம் அறியாதவர்கள். ஷைத்தானோ பாவத்தை தவிர வேறு எதுவும் அறியாதவன். ஆனால் மனிதன் நல்லது கெட்டது, நன்மை தீமை, இறைவனின் திருப்தி அதிருப்தி இரண்டும் அறிந்தவன். இந்நிலையில் அவன் தீமையிலிருந்து விலகி நலவை மட்டும் செய்தல் என்பது புகழுக்குரிய விஷயம். மனிதனுக்கு மல்ஹருல்லா எனும் பெயருண்டு. அதாவது அல்லாஹ்வின் குணங்கள் வெளிப்படும் இடம் என பொருள். மனிதனிடம் உள்ள இரக்கம், கிருபை, தர்மம், பிறர் துன்பம் துடைத்தல், நிர்வகித்தல், திட்டமிடுதல், செயல்படுத்துதல், அடக்கி ஆளுதல், நியாயம் பேணல், தீர்ப்பு செய்தல், தண்டனை வழங்குதல் போன்ற எண்ணற்ற குணங்களின் மூலம் அல்லாஹ்வின் அளப்பெரும் ஆற்றலை அறிய முடிகிறது. இபாதத் வணக்கம் என்று பார்த்தால் 7 வானங்களில் உள்ள மலக்குகளின் வணக்கத்தில் கடைபிடிக்கப்படும் அனைத்து அம்சங்களையும் சேர்த்து ஒரு வணக்கம் மனிதனுக்கு தரப்பட்டுள்ளது. அதுவே தொழுகை. இதன் மூலம் மனிதனின் உயர்வு நமக்கு புலப்படுகிறது. இத்தனை உயர்தரங்களை தரப்பட்டிருக்கும் மனிதன் தரம் உணர்ந்து வாழ வேண்டும். அல்லாஹ் நம் அனைவருக்கும் நல்லருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.